பெயர் சொல் இரண்டிலே நாங்கள் இரண்டு பெயர்களை பற்றி நோக்கலாம். ஒன்று ஆக்கப்பெயர், இன்னொன்று கூட்டுப்பெயர். இதிலே முதலாவதாக நாங்கள் பார்க்க இருப்பது ஆக்கப்பெயர். ஆக்கப்பெயர் என்றால் பெயர் சொல்லுடன் விகுதி சேர்ந்து அல்லது வினைச்சொல்லுடன் விகுதி சேர்ந்து உருவாக்கப்படுவது. பெயர் சொல்லுடன் விகுதி சேர்ந்து உருவாக்கப்படும் ஆக்கப்பெயருக்கு உதாரணமாக தொழில் சக ஆளி, தொழிலாளி என்பதை நாங்கள் குறிப்பிட்டு கொள்ளலாம். வினைச்சொல்லுடன் விகுதி சேர்ந்து உருவாக்கப்படும் ஆக்கப்பெயருக்கு பயில் சக சி பயிற்சி என்பதை உதாரணமாக குறிப்பிட்டு கொள்ளலாம். எனவே பிள்ளைகளே, இதை நாங்கள் கவனத்திலே கொண்டால் ஆக்கப்பெயர் சார்ந்து கேட்கப்படுகின்ற வினாக்களுக்கு இலகுவாக எங்களால் விடையளிக்க முடியும். அதே போல பெயர் சொல்லின் இன்னொரு வகையாக இருக்கக்கூடியது தான் இந்த கூட்டுப்பெயர். கூட்டுப்பெயர் என்றால் பிள்ளைகள் பெயர் சொல்லோடு பெயர் சொல் சேர்ந்து வருவது அல்லது பெயர் சொல்லோடு வினைச்சொல் சேர்ந்து வருவது. பெயர் சொல்லோடு பெயர் சொல் சேர்ந்தோ அல்லது வினைச்சொல்லோடு பெயர் சொல் சேர்ந்தோ வருகின்ற பெயர்களைத்தான் நாங்கள் கூட்டுப்பெயர் என்று சொல்லுவோம். உதாரணம் பார்ப்போமாக இருந்தால் பெயரோடு பெயர் சேர்வதற்கு புகை சக வண்டி புகை வண்டி, வான் சக ஒலி வானொலி, வானம் சகவில் வானவில் என்பனவற்றை குறிப்பிட்டு கொள்ளலாம். வினைச்சொல்லோடு பெயர் சொல் சேர்வதற்கு உதாரணமாக எரிசக கணை எரிகணை, சுடுசக கலன் சுடுகலன், எழுது சக கோள் எழுதுகோள் என்பனவற்றை உதாரணமாக குறிப்பிட்டு கொள்ளலாம். இதை நாங்கள் கவனத்திலே கொள்வோமாக இருந்தால் பிள்ளைகளே, கூட்டுப்பெயர் சார்ந்து கேட்கப்படுகின்ற வினாக்களுக்கு எங்களால் இலகுவாக விடையளிக்க முடியும்.